பாஷண்ட சாகர மகாபடவா முகாக்னிஹி ஸ்ரீ ரங்கராஜ சரணாம்புஜ மூலதாசா ஸ்ரீ விஷ்ணுலோக மணிமண்டப மார்கதாயி ராமானுஜோ விஜயதே யதிராஜ ராஜா. திருவரங்கம் திருப்பதியினுடைய பெருமைகளையெல்லாம் ஒவ்வொன்றாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். கடைசியாக இந்த திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய சந்நிதிகளையும் இந்த ஸ்தல விருட்சத்தையும் புஷ்கரணியையும் பற்றி பார்த்தோம். அடுத்ததாக இந்த தலத்தினுடைய சொந்தக்காரர் சுவாமி யாரோ அவரை பற்றி பார்க்கலாம் என்று சொல்லி முடித்திருந்தேன். நீங்கள் அனைவரும் இன்றைக்கு ஆவலோடு பெரிய பெருமாள் திருவரங்கநாதனை பற்றி கேட்க இருக்கிறோம் என்று வந்திருப்பீர்கள். ஆனால் ஒரு உண்மையை இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த திருவரங்கத்துக்கு அதிபதி, சுவாமி, தலைவர் என்று சொல்ல வேண்டுமென்றால் அது திருவரங்கநாதன் அல்ல. இந்த ஊரை நிர்வாகம் செய்யும் பொறுப்பு அனைத்தையுமே கொண்டிருப்பவர், உடையவர் என்று கொண்டாடப்படுகிற சுவாமி ராமானுஜர்தான். பகவான் எங்கு இருந்தாலும் தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவதே கிடையாது. ஆட்சி செய்வதென்பது மிக கடினமான ஒரு செயல். யார் யாருக்கு என்னென்ன வேண்டும் என்று பார்த்து அவர்களுக்கு அதை வழங்க வேண்டும். யாராவது படையெடுத்து வந்தால் நாட்டை ரட்சிக்க வேண்டும். இதையெல்லாம் செய்வதை பகவான் விரும்புவதே கிடையாது. அவர் வைகுந்தத்திலேயே இருந்தாலும் மற்றவர்களிடம் ஆட்சி பொறுப்பை கொடுத்துவிட்டு தான் ஆனந்தமாக ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி, கருடன், விஸ்வக்சேனர், அனந்தன் மற்றுமுண்டான நித்தியசூரிகள், முக்தர்கள் இவர்களோடு சேர்ந்து பரிமாறி பேசி சிரித்து மகிழ்ந்து கொண்டிருப்பாராம். அதே போல திருவரங்கநாதன், திருவரங்கத்துக்கு நாதன், தலைவன் என்று கொண்டாடப்பட்டாலும் உண்மையிலே இந்த க்ஷேத்திரத்துக்கு அதிபதி என்று சொல்ல வேண்டுமென்றால் அது ஆதிசேஷனுடைய அவதாரமாக ஸ்ரீபெரும்பூதூரிலே சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்தவரான சுவாமி ராமானுஜர்தான். அவர் ஸ்ரீபெரும்பூதில் பிறந்தார். காஞ்சிபுரத்தில்தான் கல்வி அனைத்தையும் கற்றுக்கொண்டார், பெற்றுக்கொண்டார். அங்கே சந்நியாச ஆசிரமம் ஏற்றுக்கொண்டு அதற்கு பிற்பாடு திருவரங்கத்தை சென்று அடைகிறார்.
திருவரங்கநாதனுக்கு ஒரு பழக்கம் உண்டு. இந்த உலகத்தில் எந்த மூலையில் எந்த நல்ல பொருள் இருந்தாலும் அதை எப்படியோ திட்டம் போட்டு தன்னிடத்திலே வந்து சேர்த்து கொண்டு விடுவார். அதை போல தொண்டை மண்டலத்தில் ராமானுஜர் பிறந்திருந்தாலும் அவரையும் தன்னுடைய பக்தனாக ஆக்கிக் கொண்டு திருவரங்கத்திலேயே வாழும்படிக்கு திருவரங்கநாதன் ஆக்கினார். அப்படி ராமானுஜர் முதல் முதலில் திருவரங்கம் க்ஷேத்திரத்துக்குள்ளே வந்து பகவானை தரிசித்த போது அப்போது திருவரங்கநாதன் அவருக்கு ஒரு பட்டத்தை அளிக்கிறார். இனிமேல் உமக்கு உடையவர் என்று திருநாமம் இருக்கும் என்று பகவானே ராமானுஜருக்கு கொடுத்த பட்டம் உடையவர் என்பது. உடையவர் என்றால் என்ன? உடைமை அப்படின்னா சொத்து, ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையோ. அந்த உடைமையை உடையவர் யாரோ அவர்தான் சுவாமி, உடையவர் என்று கொண்டாடப்படுகிறார். ராமானுஜர் சன்னியாசி ஆயிற்றே, அவருக்கு எந்த சொத்துமே இருக்க முடியாது. அவர் எப்படி உடையவராக இருப்பார்? என்ன சொத்துக்கு உடையவர் என்று பகவான் சொல்லுகிறார் என்றால், இந்த திருவரங்கத்துக்கே நீர்தான் உடையவர். அது மட்டுமல்ல, பகவானிடத்துல ரெண்டு சொத்து உண்டு. லீலா விபூதி, நித்திய விபூதி என்று சொல்லுவார்கள். லீலா விபூதி என்பது பகவான் தன்னுடைய விளையாட்டுக்காக படைக்கக்கூடிய இந்த உலகம், நாம வாழக்கூடிய சம்சார உலகத்துக்கு லீலா விபூதி என்று பெயர். இங்கிருந்து நாம் மோட்சம் அடைந்தோம் என்றால் வைகுந்தம் அடைவோமே, அந்த வைகுந்தத்துக்கு நித்திய விபூதி, அழியாத விபூதி என்று பெயர். விபூதி என்றால் சொத்து என்று பொருள். விளையாட்டுக்கான சொத்து நாம் இருக்கும் இடம், நித்தியம் அழியாத விபூதி வைகுந்தம். இந்த ரெண்டும் பகவானுக்கு சொந்தமானவை. இந்த இரண்டினுடைய ஆட்சி பொறுப்பையும் ராமானுஜரிடத்துல கொடுத்து விட்டாராம். ஏன்னா பகவானுடைய தொண்டர்களுக்குள்ளே முதன்மையான தொண்டர் ரங்கராஜ சரணாம்புஜ மூலதாசகா என்று தெரிவிப்பார்கள். பகவானுடைய தொண்டர்களுக்குள்ளே முதன்மையான தொண்டர் சுவாமி ராமானுஜர். அப்ப அவரிடத்திலே பொறுப்பை கொடுத்து இனி லீலா விபூதி நித்திய விபூதி அனைத்துமே என்னுடைய சொத்து நினைக்க வேண்டாம், ராமானுஜரே உம்முடைய சொத்து, நீர்தான் உடையவர் உடையவர் என்று கொண்டாடப்படுவீர் என்று பகவான் திருவரங்கநாதன் தானே தெரிவித்திருக்கிறார். அப்ப திருவரங்கத்துக்கு மட்டுமல்ல, இந்த பூலோகத்துக்கு மட்டுமல்ல, ஈரேழு பதினாலு லோகங்கள் நித்திய விபூதி அனைத்துக்கும் சுவாமி என்று சொல்ல வேண்டும் என்றால் அது சுவாமி ராமானுஜர் ஒருவர் தான். அதனால் தான் வைகுந்தம் அளிக்கும் சக்தி கூட அவருக்கு உண்டு என்று தெரிவிக்கிறார்கள். விஷ்ணுலோக மணிமண்டப மார்க்கதாயி, விஷ்ணுலோகத்துக்கான மார்க்கத்தை நமக்கு ஒருவர் வழங்க முடியும் என்றால் அது ராமானுஜர் ஒருவர் தான் வழங்க முடியும். அவர்தான் வாசலிலே நின்று கொண்டு யாரெல்லாம் அன்பு உடையவர்களோ ஆசை உடையவர்களோ வைகுந்தத்துக்கு செல்லலாம் என்று நம்மையெல்லாம் திரட்டி திரட்டி வைகுந்தத்துக்கு அனுப்புகிறார். அப்படி ஸ்ரீரங்கத்துக்கே அதிபதியாக தென்னரங்கர் செல்வம் முத்தும் திருத்தி வைத்தான் வாழியே என்று ராமானுஜர் கொண்டாடப்படுகிறார். திருவரங்கத்தில் ராமானுஜர் வரும்போதும் அதற்கு முன்காலத்திலும் பூஜைகள் வழிபாடுகள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருந்தன. ஆனால் அதையெல்லாம் முறைப்படுத்தி வகைப்படுத்தி இந்த முறையில் தான் இந்த கோவில் நடக்க வேண்டும் என்று ஒரு பெரிய மேனேஜர், ஒரு பெரிய நிறுவனத்தை எப்படி ஒருவர் நடத்துவாரோ அதை போல இந்த இடத்துல ராமானுஜர் கட்டமைத்து இவர்களெல்லாம் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று அமைத்தாராம். தென்னரங்கர் செல்வம் முத்தும். தென்னரங்கர் செல்வம்ங்கிறது ஸ்ரீரங்கம் மட்டும் அல்ல, நித்திய விபூதி லீலா விபூதி அனைத்துமே அவருடைய செல்வம் தான். அதை திருத்தி வைத்தான். அதெல்லாம் சரியாக நடக்கவில்லை, கோவிலும் சரியாக நடக்கவில்லை, லீலா விபூதியும் சரியாக நடக்கவில்லை, நித்திய விபூதியும் சரியாக இயங்கவில்லை. அது அனைத்தையும் திருத்தி செப்பனிட்டு இதுதான் முறை என்று ஏற்படுத்தியவர் சுவாமி ராமானுஜர் என்று அவரை நாம் கொண்டாடுகிறோம். எத்தனையோ எப்பெப்படி உற்சவங்கள் நடக்க வேண்டும், என்னென்ன பழுது பார்ப்புகளை செய்ய வேண்டும், பத்து கொத்து பரிவாரங்கள் என்று ராமானுஜர் ஏற்படுத்துகிறார். அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்தோம் என்றால் திருவரங்கநாதனுக்கு எப்படியெல்லாம் கைங்கரியம் செய்ய வேண்டும், ஒரு கோவிலில் யார் யாரெல்லாம் பணிபுரிய வேண்டும் என்பதற்கு பத்து கொத்துகள்னு ஏற்படுத்தினாராம். திருப்பதியார், திருப்பணி செய்வார், பாகவத நம்பியார், உள்ளூரார், விண்ணப்பம் செய்வார், திருக்கரகக் கையர், ஸ்தானத்தார், பட்டாள், ஆரியபட்டாள், தாசநம்பி என்று ஒன்பது பதவியிலும் யார் யார் இருக்க வேண்டும், அவர்கள் அவர்கள் பகவானுக்கு எப்போது கைங்கரியம் தொண்டு செய்ய வேண்டும், அந்த தொண்டு செய்ததற்கு அவர்களுக்கு என்ன வழங்கப்படும், அந்த காலத்துல என்ன ஊதியமாக கொடுப்பார்கள், அவர்களுக்கு பிரசாதத்திலே ஒரு பங்கு கொடுக்கப்படும், அவர்களுக்கு மரியாதை கொடுக்கப்படும், இதெல்லாம் என்னென்ன பண்ணணும்னு ராமானுஜர் அமைத்து வைத்தார். அதே போல சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்பவர்களையும் அழைத்து அவர்களையும் பத்து கொத்துகளாக பிரித்தாராம். தானியம் அளப்பார், முத்திரையிடுவார், தேவதாசிகள், சிற்பிகள், கம்மியர்கள், கொல்லர்கள், கன்னார்கள், உலோக வேலைக்காரர்கள், தையல், தச்சு, நெசவாளர், சலவையாளர், குயவர்கள், படகோட்டிகள், இசை நடன ஆசிரியர் என்று பதினைந்து குழுக்களாக பிரித்து பகவானுக்கு என்னென்ன தொண்டுகள். ஒரு ராஜா இருக்கார்னு கற்பனை பண்ணுங்களேன், ஒரு ராஜாவுக்கு பிரஜைகள் மந்திரிகள் எல்லாரும் சேர்ந்து எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து கைங்கரியம் செய்வார்களோ அதை போல திருவரங்கநாதன் ஸ்ரீரங்க ராஜா தானே இவரும், அந்த திருவரங்கநாதனுக்கு என்னென்ன கைங்கரியங்கள் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் ராமானுஜர் ஏற்படுத்தி வைத்தார். உற்சவங்களையெல்லாம் வகைப்படுத்தி கொடுத்தார். அவ்வளவு ஆசை. இது ஒண்ணு ஒண்ணு தப்பாக நடக்கிறது, அதை சரி பண்ண வேண்டும்ங்கிற எண்ணத்தினால் அல்ல, பகவானிடத்தில் அவருக்கு இருந்த கருணை. பொன் அரங்கமென்னில் மயலே பெருகுமி ராமானுசன் என்று தெரிவிக்கிறார்கள். திருவரங்கம்னு வார்த்தையை கேட்டா போரும், ஸ்ரீரங்கநாதன்னு மனசுல நினைத்தாலே கண்ணிலிருந்து தாரதாரையா தண்ணீர் பெருகத் தொடங்கி விடுமாம். அப்படி இந்த பெருமானிடத்துல ஆசையோடு இருந்தார் ராமானுஜர். நம்மை போல சாதாரண வெறும் பக்தர்னு சொல்லிவிட முடியாது, மிகச்சிறந்த ஞானி. உபனிஷத்துக்களுக்கு வியாக்கியானம் பண்ணி, பிரம்மசூத்திரங்களுக்கு பாஷ்யம் ஏற்றி, பகவத்கீதையின் பொருளை கீதா பாஷ்யத்துல சொல்லிக் கொடுத்து இத்தனை பெரிய கிரந்தங்களை எழுதினவர் எவ்வளவு பெரிய ஞானியாக இருப்பார். ஞானின்னு சொன்னாலே சட்டுன்னு மனசு இழகவே இழகாது, கல்லு போல மனசு இருக்கும். எதை சொன்னாலும் அதை லாஜிக், யுக்திகளை கொண்டு ஆராய்வார்களே தவிர ஒரு பாவம் எமோஷன் அப்படின்னு சொன்னா பல பேருக்கு புரியாது. ஆனா ராமானுஜர் அப்படி கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு வாதிகளோடு வாதம் பண்ணி வாதப்போரிலே ஜெயிப்பாரோ, ஞானமுடையவரோ, அவ்வளவுக்கு அவ்வளவு பகவானிடத்துல பரிவு உடையவர். ராமானுஜர் ஒரு முறை ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டிருக்கிறார். எப்பப்ப பகவானுக்கு பிரசாதம் என்னென்ன போகிறதுன்னு பார்த்து கொண்டே இருப்பாராம். உள்ள போகும்போது அதை திறந்து பார்த்து என்ன அளவு பண்ணி இருக்கிறார்கள், சுவையாக இருக்கிறதா, தயிர் எவ்வளவு சேர்க்கணும், கடுகு எவ்வளவு போடணும், சாதம் எவ்வளவு இருக்கணும், முந்திரி பருப்பு போட்டார்களா, பொங்கலா தத்தியோதனமா தயிர் சாதமா என்னன்னு பார்த்து பார்த்து பகவானுக்கு உள்ள அனுப்புவாராம். உள்ள பிரசாதம் போச்சு, பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணப்பட்டது, திரும்ப எடுத்து கொண்டு வந்தார்கள், திறந்து பார்த்தார், சரின்னு அனுப்பிச்சுட்டார். இதே போல பல நாட்களுக்கு ராமானுஜர் பார்த்து கொண்டே இருந்தாராம். ஒரு நாள் அவரால் பொறுக்க முடியாமல் நேர திருவரங்கநாதன் இடத்துல போய் நின்று கொண்டு, நானும் பல நாட்களாக பார்க்கிறேன், உள்ள எவ்வளவு பிரசாதம் வருதோ அதே அளவு பிரசாதம் திரும்ப வெளியிலே வந்து விடுகிறதே, நீ ஏன் பட்டினி கிடக்கிறாயா, ஒரு வாய் அன்னம் கூட குறையவே இல்லையே, நீ ஏன் சாப்பிடாமல் இருக்கிறாய்னு பகவான் இடத்துல கேட்டாராம். நாம இருந்தா சிரிச்சிருவோமோ இல்லையோ, சாமி அது அர்ச்சாவதாரம் அர்ச்சாவதாரம் கண்டு அருள பண்ணுதல்னு சொல்றோமோ இல்லையோ, நைவேத்தியம் பண்றதுன்னு சம்ஸ்கிருதத்துல சொல்றோம், தமிழிலே கண்டருள பண்ணுதல் என்று சொல்லுவார்கள். கண்டு அருளுகிறார் பகவான். நாம கொடுக்கிற பிரசாதத்தை கண்ணால பார்த்து கட்டாட்சித்து கொடுத்துடுறார். அவர் நல்ல வேளை கண்டு அருளுகிறார். அவர் கொண்டு அருள ஆரம்பிச்சார்னா நம்ம பாடுதான் கஷ்டம். நாம வீட்டுல ஒருத்தரோ ரெண்டு பேரோ நாலு பேரோ இருக்கும். நாலு பேர் ரெண்டு பேர் கணவன் மனைவி தான். குழந்தைகள் வெளியூருக்கு போயாச்சு, தாயார் தகப்பனார்னா வெளியே எங்கேயோ தனியா இருக்கா. கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு சின்ன பானையில நாம சமைக்கிறோம். அதை கொண்டு போய் பகவானுக்கு முன்னாடி வச்சா அவர் உடனே நம்ம கிட்ட வந்து, நான் தான் உன்னை படைச்சேன், நான் தான் உனக்கு ஞானம் கொடுத்துருக்கேன், நீ ஒரு படி சாதம் பண்ணிருக்கியா, அதுல அறப்படி எனக்கு கொடுத்துரு, மிச்ச அறப்படியை நீ எடுத்துக்கோன்னு சொன்னால் அடுத்த நாள்ல இருந்து அவருக்கு கண்ணிலேயே காட்ட மாட்டோம் பிரசாதத்தை. அவர் நல்ல வேளை பங்கெல்லாம் கேட்பது கிடையாது, கண்டு அருளுகிறார். இது நமக்கு தெரியும். நமக்கு தெரியும்னா ஞானத்தால யோசிக்கிறோம், ஆராய்ச்சி பண்றோம்னு அர்த்தம். ராமானுஜருக்கு ஆராய்ச்சி பண்ண தெரியாதா? ஆனா அந்த பிரசாதத்தை பார்த்த உடனே என்னது பகவான் சாப்பிடவே இல்லையே, உடம்பு எப்படி என்ன ஆகும், இவர் சாப்பிடாமல் இப்படி பட்டினி கிடக்கிறாரேன்னு தோன்றுகிறதுனால் அது விதுரனுக்கு இருந்த பக்தி. விதுரனை எதுக்கு கொண்டாடுறோம்? பழத்தை கொடுக்காம தோலை கொடுத்ததுக்கு தானே உயர்ந்தவர், பெரிய ஞானின்னு கொண்டாடுகிறோம். பக்தி தான் ஒருவனுக்கு அடையாளம், பக்தி தான் ஒருவனுக்கு உயர்வை கொடுக்கும். அப்ப நம்ம போல ஆராய்ச்சி பண்ணி சுவாமி அர்ச்சாமூர்த்தி விக்கிரகம் எப்படி சாப்பிடும்னு ராமானுஜர் கேட்கல, விக்கிரகம் சாப்பிடவில்லையே என்ன ஆகுமோன்னு கேட்டார். இதை விட ஆச்சரியம் சொல்லட்டுமா? ஒரு நாள் போய் திருவரங்கநாதனை சேவிச்ச உடனே முகத்துல இப்படி ஏதோ செவப்பா இருந்தது போல இருந்துதான். அவருக்கு ஜலதோஷம் பிடித்து விட்டது. சளி பிடிக்கிறது இல்லையோ குழந்தைகளுக்கு, அதை போல திருவரங்கநாதனுக்கு சளி பிடித்திருக்கிறதுன்னு தோன்றி எல்லாரையும் கூட்டு விசாரணை பண்றார். நீங்க ஏதோ தப்பாக அவருக்கு உணவு கொடுத்திருக்க வேண்டும், இல்லாட்டா எப்படி சளி பிடிக்கும்னா நாவல் பழத்தையும் தத்யோதனத்தையும் சேர்ந்து யாரோ ஒருத்தர் பகவானுக்கு சமர்ப்பித்து விட்டார்.
அதனால சளி பிடித்து விட்டதாம். உடனே மருத்துவரை கூட்டு கஷாயம் அரைத்து அந்த பகவானுக்கு தினமா அடுத்த ஒரு வாரத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று ராமானுஜர் ஏற்படுத்தினாராம். எவ்வளவு காதல்! ஒரு பக்கமானா ஞானம், மேனேஜ்மெண்ட் இன்னைக்கு பேசுறாளே, இந்த அந்த கோயில் எப்படி நடக்கிறதுன்னு பாருங்கோ. திருப்பணி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சம்பிரோக்ஷணம் எல்லாம் கோயில்ல பண்ணுவார்களே, அதை போல அந்த கோயில்ல ரொம்ப அடிக்கடி எல்லாம் வராது. ஆனா தினப்படி பழுது பார்ப்பது, அந்தந்த வேலைகள் நடந்து கொண்டே இருக்கும். யார் சொன்னார்னால் ராமானுஜாரிய திவ்யாக்ஞா. அன்னைக்கு ராமானுஜர் ஏற்படுத்தி போனார், இந்த கோயில் இப்படித்தான் இயங்க வேண்டும், பகவானுக்கு இன்னென்ன உபச்சாரங்கள், போனகமோ அவருக்கு சந்தனமோ அவருக்கு அலங்காரமோ அவருக்கு உற்சவமோ இதுதான் நடக்க வேண்டும்னு அன்னைக்கு யோசித்து ஏற்படுத்தி போனது இன்றளவும் குறைவின்றி நடந்து வருகிறது. அப்ப ஒரு பக்கம் பகவானிடத்தில் ஆசை, அவர் அர்ச்சாவதாரம்னு பார்க்க தோன்றவில்லை, நிஜமாக வாழும் பெருமாள் என்று பார்த்தார். இன்னொரு பக்கம் அவருக்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்து கொடுத்தார். இதெல்லாம் அவர் திருவரங்கத்துக்கு பண்ணது. அதோடு கூட முக்கியமான ஒரு செய்தி அறிந்து கொள்ள வேண்டியது, ராமானுஜர் சரணாகதி பண்ணது திருவரங்கநாதன் இடத்துலதான். பங்குனி உத்திரம் பெருமானம் பிராட்டியாரு சேர்ந்து திருமஞ்சனம் கண்டருளுகிறார்களே, அன்னைக்கு தான் போய் கத்தியத்ரயம் என்கிற நூலை ராமானுஜர் பாடுகிறார். பகவானிடத்துல போய் விழுந்து வணங்கி பிராட்டி காலிலே விழுந்து அவள் அனுமதியை பெற்றுக்கொண்டு திருவரங்கநாதனிடத்துல சரணாகதி பண்ணி, எனக்கு ஒரு வழியும் கிடையாது, என்ன நல்ல பண்பும் என்னிடத்துல இல்லை, நிறைய பாபங்களை செய்திருக்கிறேன், மோட்சம் அடைவதற்கு எனக்கு எந்த வழியுமே கிடையாது, ஆனால் பகவானே உன்னுடைய கருணையால் நீ எனக்கு மோட்சத்தை வழங்க வேண்டும் என்று ராமானுஜர் பிரார்த்திக்கிறார். பகவானும் சரி அஸ்துதே, உனக்கு மோட்சம் உண்டாகட்டும், மோட்சம் அடையும் வரை இந்த ஸ்ரீரங்கத்திலேயே ஆனந்தமாக நீர் வாழ வேண்டும் என்று திருவரங்கநாதன் கட்டளையிட்டார். அதன்படிக்கு தன்னுடைய வாழ்வை முடியும் வரை ராமானுஜர் இங்கிருந்தார். ராமானுஜர் மரணம் திருநாடு அலங்கரித்த போது தன்னுடைய வசந்த மண்டபம், வசந்தோத்சவத்துக்கான மண்டபத்தையே கொடுத்து அங்குதான் கீழே ராமானுஜர் திருப்பள்ளிப்படுத்தப்பட்டார். சன்னியாசிகளுக்கு தகனம், எரித்து சம்ஸ்காரம் கிடையாது. ஈமைச் சடங்குகள் பண்ணும்போது பூமிக்குள்ளே புதைப்பார்கள். அப்படி புதைத்த இடம்தான் இப்போது ராமானுஜர் சந்நிதி இருக்கக்கூடிய இடம். அங்கேயே இருந்து இந்த ஸ்தலத்துக்கும் அதிபதியாக, ஈரேழு பதினாலு லோகங்களுக்கும் அதிபதியாக சுவாமி ராமானுஜர் திருவரங்கநாதனை பார்த்து பார்த்து ரட்சித்துக் கொண்டு வருகிறார். அவரை சேவித்துக் கொண்ட தெற்கு வாசலை நுழைந்தோம் என்றாலே ராமானுஜரை சேவித்துக் கொண்டுதான் மேலே உள்ளே செல்ல வேண்டும். வேறு என்னென்ன சந்நிதிகள் இருக்கின்றன, யாரையெல்லாம் கண்டிப்பாக தரிசிக்க வேண்டும் என்று அடுத்தது பார்ப்போம்.